பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த ஒரு பெண்ணும் தனிமையில் பிரயாணம் செய்வதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்றிலும் தடுத்திருக்கிறார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை புகாரி, முஸ்லிம் போன்ற ஆதாரமான கிரந்தங்களில் நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்ட ஒரு பெண் தன்னோடு திருமணம் செய்ய தடை செய்யப்பட்ட தந்தை, சகோதரர்கள், மகன்கள், மாமாமார்கள் அவங்களுடைய துணை இல்லாமல் ஒரு பகல் ஒரு இரவு அளவுக்கு தனியாக பயணம் செய்திட அனுமதி கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏன் காரணம் என்ன, இந்த அளவுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் என்ன என்று பார்க்கும்போது, ஒரு பெண்ணுடைய உடலமைப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அற்புதமான வடிவமைப்பில் படைத்திருக்கிறான். இந்த வடிவமைப்பை இப்லீஸ் தவறாக என்ன செய்வான்னு சொன்னால் பயன்படுத்துவான். ஒரு பெண் வெளியில கிளம்பி செல்லும் போதே அவள் சுமாரான அழகியாக இருந்தாலும் பேரழகியாக ஆண்களின் கண்களுக்கு காட்டுவதில் ஷைத்தானுக்கு நிகர் அவன்தான். ஏன்னா ஒரு ஆணை வழிகெடுப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதமாக, சமூகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதமாக பெண்ணைத்தான் சைத்தான் தேர்ந்தெடுப்பான் சகோதரர்களே. இப்போ அந்த ஒரு அடிப்படையில் அந்த பெண்ணுக்கும் சேஃப்டி இல்லை. எத்தனையோ நம்ம கேள்விப்படுறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெல்லி அந்த சம்பவம் மறக்க முடியுமா? தனிமையில் பயணம் செய்த பெண்ணு கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் கொல்லப்பட்டாங்க, காமுகர்களால் சூறையாடப்பட்டாங்க. அதே போல கொஞ்சம் கூட மாறாம ஒரு பெண் மருத்துவர் தனிமையில் டூ வீலரில் பயணம் செய்கிறார். லாரி ஓட்டுநர்கள் ரெண்டு பேரும் சதித்திட்டம் தீட்டி அந்த பெண் செல்லுமிடமெல்லாம் சென்று அவர் லேசாக ஒரு இடத்துல நின்று அவர் சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்யக்கூடிய நேரத்தில் அதை சாதகமாக பயன்படுத்தி அந்த பெண்ணை சீரழித்து சின்னாபின்னமாக்கி எரித்தே சாம்பலாக்கி விட்டனர் சகோதரர்களே. இந்த ஒரு பெரும் அபாயத்தையும் அச்சத்தையும் மனதில் வைத்துதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்மை தனிமையில் பயணம் செய்வதை தடை செய்தனர். எந்த அளவுக்கு பயணம்? ஹஜ் உம்ரா பயணம் கூட ஒரு பெண் தனிமையில் செல்வது நல்லதல்ல சகோதரர்களே. தனிமையில யாருமே கிடைக்கலன்னா அவ ஹஜ்ஜே செய்யாட்டா கூட அல்லாஹ்விடத்துல பெரும் குற்றவாளியெல்லாம் ஆக முடியாது. ஏன்னா அந்த இடத்துல திட்டவட்டமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, மஹரம் துணை இல்லாம ஒரு பொம்பளை ஒரு இரவு ஒரு பகல் தங்க முடியாது சகோதரர்களே. இது ஆணுக்கு நிகர் சரிக்கு சமம் அப்படின்றதெல்லாம் இல்லை. இயல்புலேயே அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் பெண்களை வடிவமைத்திருக்கிறான். அதனால அதை ஒரு இதை மனதில் வைத்து கொண்டு ஒரு பெண் தன்னை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் ஒரு ஒரு நல்ல விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. ஒரு நிர்பந்தமான காலகட்டத்தில் வேற வழியே இல்லை அப்படின்னு சொன்னால் தனிமையில் பயணம் செய்யலாம். ஃபாத்திபத்து பின்து கைஸ் அப்படின்ற ஒரு நபி தோழி, அவங்க தனியாக ஹிஜ்ரத் செஞ்சுருக்கிறாங்க. வேற வழி இல்லை. ஹிஜ்ரத்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு நாடுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு செல்வது தான் ஹிஜ்ரத். அதை அந்த அம்மா பண்ணாங்கன்னு சொன்னால் வேற வழி இல்லாத ஒரு சூழ்நிலை, அவங்களுக்கு துணையாக யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலை. அதனால தன்னந்தனியாக அந்த அம்மா பயணம் பண்ணாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போய் சேரணும், அவர்களுடைய இதில் நம்ம போய் இருக்கணும், இங்கே எதிரிகள் நம்மளை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவான், நம்முடைய ஈமானுக்கு பாதுகாப்பு இல்லை, நம்ம இஸ்லாமுக்கு பாதுகாப்பு இல்லை, நம்ம உயிருக்கும் மானத்துக்கும் பாதுகாப்பு இல்லை, பிறந்த ஊர் பிறந்த ஊராக இல்லைன்றதை அவங்க புரிந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பயணம் செய்வதற்கு முடியாத நிலை வரும்போது தனிமையில் சென்று அங்கே ரசூலுல்லாவிடத்தில் ரசூலுல்லா சஹாபாக்களிடத்தில் அடைக்கலம் தேடி சென்றார்கள். இதை நம்ம பார்க்குறோம். இது ஒரு நிர்பந்தம். நிர்பந்தமான சூழ்நிலையில மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வயதான பெண்மணி, யாருமே இல்லை, கண்டிப்பாக தனிமையில தான் பயணம் செய்யணும்னு சொன்னால் தனிமையில் பயணம் செய்யலாம். முடியலை, வேற வழி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நிர்பந்தம் என்ற அந்த ஒன்றை தவிர்த்து ஒரு பெண் நீண்ட நெடி பயணங்கள், இப்போ சும்மா இந்த ஸ்கூலுக்கு கொண்டு விடுறாங்க, இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய எதையாவது குழந்தைகள் டியூஷன் கொண்டு விடுறாங்க, மதரசாக்களுக்கு கொண்டு விடுறாங்கன்னு சொன்னால் அது தனி. இந்த இடத்துல வந்து ஒரு இரவு ஒரு பகல்ன்ற சொல்லா சொல்லிட்டாங்க. நீண்ட நெடிய பயணங்கள் இருக்கிறது அல்லவா, அதை ஒரு பெண்மணி செய்வது சாலச் சிறந்தது அல்ல. ஒரு கணவனோடு, ஒரு சகோதரனோடு, தாம் பெத்த புள்ளையோடு, அல்லது மாமா தாய் மாமா இருக்கிறார் இல்லையா அவரோடு, இதுதான் சேஃப்டி, இதுதான் சேஃப்டி. ஒரு ஹஜ்ஜையோ உம்ராவையோ செய்யும்போது மஹரம் இருக்குதான்னு பாருங்க. சில டிராவல்ஸ் எல்லாம் வந்து தவறான முறையில் யாரையாவது ஒரு ஆளை போட்டுட்டு சொந்தக்காரங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு, அதெல்லாம் தவறு. பெண்ணுடைய வணக்கம் அது, பெண்ணுடைய கடமை அது. அந்த கடமையில் நீங்கள் உங்களுடைய சொந்த லாபத்திற்காக கை வைக்காதீங்க. அல்லாஹ்வுடைய ஷரியத்து என்ன சொல்லுதோ அதை மட்டும் செய்யுங்க. டிராவல்ஸ்காரங்களுக்கு சொல்கிறேன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதைத்தான் இப்படித்தான் சொல்லி அனுமதிச்சிருக்கிறான். பாவம், பணங்காசை கொடுத்து அவங்க பலாயை வாங்கிடக்கூடாது, முசீபத்தை வாங்கிடக்கூடாது. அதனால் தயவு செய்து கேட்குறேன், இந்த இடத்துல உங்களுடைய லாபத்தை ரெண்டாவதாக வச்சுட்டு முதல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வார்த்தையை முன்னாடி வைங்க, அவன் ரசூலுடைய வார்த்தையை முன்னாடி வைங்க. அதனால் ஒரு பெண் தனிமையில் பயணம் செய்வது சாலச் சிறந்தது அல்ல சகோதரர்களே, சகோதரிகளே. திருட்டு பயம், பெண்கள் வந்து இயற்கை இயல்புலேயே பலகீனமானவங்க. ஒரு கழுத்தில் இருக்கிற செயினை ஒருத்தன் புடுங்கிறதுக்கு வர்றான்னா அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி அந்த பெண்ணுக்கு இருக்குமா? பயந்துடுவா. ஒரு சாதாரணமாக ரத்தத்தை பார்த்தாலே, பள்ளியை பார்த்தாலே, கரப்பாம்பூச்சை பார்த்தாலே பதறி துடிப்பா. இயல்புல அவள் அப்படி படைக்கப்பட்டிருக்கா. எல்லா பெண்களும் வீர தீரமான அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. பொதுவாக எல்லா பெண்களும் கொஞ்சம் பயப்படத்தான் செய்வாங்க. தன் பிள்ளைக்கு ஒன்றுனா தாங்க மாட்டாங்க, தன் புருஷனுக்கு ஒன்றுனா தாங்க மாட்டாங்க, தனக்கு ஒன்றுனா தாங்க மாட்டாங்க. அப்போ அப்படி இருக்கையில் நல்லா பாதுகாக்கணும். பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறா, அவளுக்கு சேஃப்டி இல்லாத ஒரு சூழ்நிலை வரும்போது என்ன செய்ய முடியும்? அவள் மானத்தை காப்பாற்றி ஆகணும், அவளுடைய பொருளாதாரத்தை காப் அவளுடைய உடைமைகளை காப்பாற்றி ஆகணும். அப்போது ஒரு தனிமையில் அப்படின்னும் போது அது லாஜிக்கு சரியில்லை, அது சரியாக வராது. அப்படின்றதுனால தான் இந்த மார்க்கம் அற்புதமான வழியை நமக்கு காட்டி தந்திருக்குது. தயவு செய்து ஷரியத்தோடு விளையாடாதீங்க. நீங்கள் உங்களுடைய இஷ்டத்திற்காக சில விஷயங்களை செய்யும்போது அது பாதகத்தை ஏற்படுத்திடும். அல்லாவுக்காக கேட்குறோம், பயணம் செய்யுங்க. அந்த பயணத்தை உங்கள் அவரோடு சேர்ந்து செய்யுங்கள். அல்லாஹ் அனுமதித்த அந்த உறவுகளோடு சேர்ந்து செய்யுங்கள். நிர்பந்தமான வேறு வழியே இல்லை என்ற அந்த பட்சத்தில் மட்டும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்டு நீங்கள் அந்த சின்ன பயணத்தை செய்யுங்கள். பெரிய பயணம் கூடவே கூடாது. சின்ன பயணம் போகிறோம், வேற வழியே இல்லை, நம்மளும் எவ்வளவோ போராடி பார்த்துட்டோம், துணைக்கு நம்ம சொந்த பந்தங்கள், நம்ம மாமாமார்களோ நம்ம தம்பிமார்களோ மகனோ வர்றதில்லை போறதில்லை அப்படின்ற பட்சத்தில் அல்லாட்ட கேளுங்க. ரப்புட்ட கேட்டால் அவன் கொடுக்கக்கூடியவனா இருக்கிறான். நீங்கள் சரியத்தோடு வாழணுன்ற அந்த எண்ணத்தை மட்டும் நீங்கள் மனதில் வைத்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், உங்களை அழைத்துட்டு போகிறதுக்கு ஒரு மஹரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான், கண்டிப்பாக அவங்க மனதை மாற்றி உங்களோட அனுப்பி வைப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. அது விஷயத்தில் நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனலை பற்றி மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.